Achaani media நேயர்களுக்கு வணக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 5 வருட நினைவை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் விசேட வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இதுவரை உரிய நீதி கிடைக்கவில்லை என பல்வேறு தரப்பினர்களாலும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் 272 பேர் பலியாகியதோடு 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சில தேவாலயங்களில் நினைவு கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மரியன்னை தேவாலயத்திலும் ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது ஏப்ரல் 21 அன்று தேவாராதனையின் போது தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களுக்கு ஒரு நிமிட அகவணக்கம் செய்யப்பட்டதுடன் தேவாலயத்தின் பிரதான மணியும் ஒலிக்கப்பட்டு கூட்டு திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்திலும் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற 5 வருட நினைவை முன்னிட்டு விசேட வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சமுர்த்தி வங்கிக்கு நகர பகுதியில் ஒரு இடத்தினை வழங்குவதில் பிரதேச செயலகம் மற்றும் நகர சபைகளுக்கு இடையே நீண்ட காலமாக நிலவும் இழுபறி நிலைக்கு தீர்வு காணும் வகையில் குறித்த அமைவிடத்திற்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா களவிஜயம் மேற்கொண்டுள்ளார். பிரச்சினைக்கான தீர்வை மையப்படுத்தியும் பொதுமக்களுக்கு ஓர் இலகுவான சேவையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையிலும் அமைச்சரின் இந்த நேரடி களவிஜயம் இடம்பெற்றுள்ளது. இந்த களவிஜயத்தில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், மாவட்டத்தின் சமுர்த்தி பணிப்பாளர் சத்தியஜோதி, கூட்டுறவு ஆணையாளர் தேவநந்தினி பாபு, உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலாளர், நகர மற்றும் பிரதேச சபை செயலாளர், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் என துறைசார் அதிகாரிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள அச்சாணி மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.